எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கே ஒரு ஐநூறுரூவாய்க்காவது சாப்பா சாப்பாடு செலவு இதுக்கு நடக்கும்.
அப்படிங்களா?
குறைச்சது
ம் ம் ம்
பருத்தி புண்ணாக்கு சத்துள்ள பொருள் தான் கொடுப்போம்.
ம்
பேரிச்சம்பழம், பீட்ரூட்டு, கேரட்டு எல்லாம் கொடுப்போம்.
ஆ. உங்கள்கிட்ட இப்போ எத்தனை ஜோடி மாடுங்க ஐயா இருக்குது?
எங்கள்கிட்ட மொத்தத்தில் ஒரு அஞ்சு சோடி இருக்குது.
எல்லாமே இப்போ இது மாதிரி கலந்து கலந்து தான் போடுறீங்களா?
இல்லை, அதான் அதுவும் எங்கள் மாடு தான்.
ஆ ஆ
இன்னும் ஒரு மாடு, ரெண்டு மாடு அங்கே சின்ன மாடு ரெண்டு அங்கே கிடக்கு.
ஆ ஆ சரி. ஆ, இது ப பயிற்சியெல்லாம் எந்த மாதிரி பயிற்சி கொடுத்துட்ருக்கீங்க?
பயிற்சியெலாம் இது வந்து கன்றுக்குட்டிலேருந்து கொடுக்கறது நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
இடை காலத்தில் கொடுக்கறது அதுக்கு சிரமம்.
ம்
சின்ன வயசு ரெண்டரை வயசுலேருந்து பயிற்சி விட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ம். இப்போ நீங்கள் மாடு வாங்குறதெல்லாம் எங்கேருந்து வாங்கிட்டு வருவீங்க?
நாங்கள் போய் தெற்க வெம்பளச்சேரி, தலைக்காடு, பாமணி பண்ணை அங்கெல்லாம் போய் வாங்குவோம். இப்போ போன வருஷம் வேதாரண்யம் கோடிக்காரில் கூட ரெண்டு மாடு வாங்கியிருந்தோம்.
ஆ ஆ
அவங்க இப்போ திரும்ப அதே மாட்டை அவங்களே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க வேதாரண்யத்துக்கு.
ம் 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 ம். இப்போ மாடு இன்னைக்கு வாங்கணும் அப்படின்னா எவ்வளோங்க? இப்போ மா மாடு வாங்கி பழக்கி நம்ம வண்டி ஓட்டணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகும் எப்படி?
அது மாட்டுக்கு தகுந்தபடி இருக்குது. கம்மியான காசில் வாங்குறதுனா சும்மா ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு முப்பதாயிரத்துக்கு கூட ரெண்டு மாட்டை வாங்கி தயார் பண்ணி ஓட்டிப்பிடலாம்.
ஆ ஆ
அது மாடு ஒத்தனே ஒன்றுக்கு ஒன்று மனசு ரெண்டும் ஒரு மனசாக போகணும்.
ஆ ஆ
இல்லைன்னா ரெண்டையும் வாங்கி முப்பதாயிரத்துக்கு ஒன்று ஓடும் ஒன்று ஓடலைன்னா அப்புறம் வேறு அதுக்கு வயசில் ஏதாவது ஓடுற மாடாக வாங்கி வாங்கி ஒன்று எது ஓடுதோ அதை சேர்த்து அணைச்சாதான் அது செட் ஆகும்.
ஆ ம் ம் ம். இப்போ இந்த ரெண்டு மாடும் ஒன்றுக்கு ஒன்று புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா ஓடுதுங்களா?
ஆ இது ஒன்றோட ஒன்று புரிஞ்சுக்கிட்டு இப்படி தான் போகணும், இப்படி தான் வரணும்னு இது போய்.
இப்போ இப்போ ரேஸ் ஓட்டுறீங்களா? இப்போ திருக்கடையூரில் ரேஸ் ஓட்டுறீங்க. இப்போ இங்கே ஒத்துப்பாங்களா?
ஆமாம், ஆ அதெல்லாம் வச்சுக்கலாம்.
இப்போ வேறு வேறு மாடு மாட்டி விட்டா
ஆ நம்மளுக்கு வந்து மாட்டை பற்றியே இது இல்லை, ஆள் தெம்பு மாட்டுக்கு தெம்பு தான்.
இந்த மாடு தான் போடணும் அப்படின்னு எதுவும்?
சின்ன மாட்டை கூட பெரிய பந்தயத்தில் நான் இறக்குற ஆள்.
ஆ ஆ ஆ
நம்ம மாடு சின்னதாக இருக்குன்னு நான் யோசிக்க மாட்டேன்.
ஓ
நான் சின்ன மாட்டையே பெரிய மாட்டில் இறக்குற ஆள். நம்மளுக்கு துணிச்சல், அவங்க மாட்டை நம்ம அடிச்சிடலாம், நம்ம ஜெயிச்சிக்கலாம்.
ம் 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 ம்
சில பேர் நம்ம மாடு அவங்க மாடு பெருசாக இருக்குது, நம்ம மாடு சின்னதாக இருக்குது, ஏன் அம்மா பெரிய ஆள்கிட்ட போய் நம்ம மோதக்கூடாதுன்னு நான் நினைக்க மாட்டேன்.
ம் ம்
நான் மன துணிச்சலாக நம்ம துணிச்சலுக்கு ஓட்டுறது தான் அது.
வண்டி ரெடி பண்ணுறது வண்டி நீங்களே பண்ணிடுறீங்களா இல்லை?
ஆ வண்டிலாம் ச தயார் பண்ணுறதுலாம் நாங்கள் தான் தயார் பண்ணணும். சும்மா பசங்களை பசங்களை வச்சு முன்னாடியே ஸ்டார்டிங்கில் ரெண்டு மூணு ஆள் தேவைப்படும்.
ஆ ஆ
அப்புறமா அது ஒரு வாரம் பத்து நாள் ட்ரைனிங்குக்கு ஓட்டி தனியாக வந்து மாடு பூட்டினா நிற்கிற அளவுக்கு வேறு மாதிரி தான் ஒரு ஆள் ஓட்டலாம்.
ஆ ஆ
இல்லைன்னா வெறும் மாட்டை தனியாக பூட்டி ஓட்டினா அந்த ரோட்டில் போகாது.
ஓ சரி சரி சரி.
கண்ணுட்டியாக இருக்கக்குள்ள ரெண்டு ஆள் சைடில் ப பிடிச்சிக்கிட்டு ஒரு ஆள் உக்காந்து ஓட்டலாம்.
ஆ ஆ
அந்தமாரி தயார் தயார் பண்ணணும்.
ம் ம். இது வண்டி என்ன?
அப்புறம் வந்து வெறும் தனி மாடாக ஓடினாலும் ஓடாது.
ஆ ஆ ஜோடி இருந்தால் தான்.
ஜோடி அப்புறம் இது இந்த ஒரு மாட்டை ஓட்டாத இன்னும் ஒரு வண்டி கிண்டி ஏதாவது ரெண்டு வண்டியை சேர்த்து அதை வண்டியை மாறுறதுக்கு பழக்கம் பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா வண்டி பின்னாலேயே தான் போகும் மாடு.
ஆ ஆ
ஓடுன வண்டி பின்னாடியே தான் மாடு போகும். அதனால் இந்த மாடை கொஞ்சம் வேகமாக போனால் கூட அந்த மாட்டை இழுத்து பிடிச்சி பின்னால் போகிற மாட்டை மாறி அதுக்கு மாற கற்று கற்றுக் கொடுக்கணும். அதுமாரி பயிற்சி கொடுக்கணும். ரெண்டு சைட்லேயும் ரெண்டு மாட்டையும் மாற்றி உடம்பு போட்டு போட்டோம்னா அது வேறு எப்படி வேணாலும் மாறிக்கலாம். இப்போ வந்து இப்போ நம்ம போகக்குள்ள ரைட் சைடில் தான் மாறணும். எங்கே மாறினாலும் மாடு நல்லா தயார் பண்ணிட்டோம்னா லெஃப்ட்லேயும் மாறலாம், ரைட்லேயும் மாறலாம். அது தயார் பண்ணுறதுல தான் இருக்குது.